ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வெள்ளி வாங்க உகந்த நாள் எதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மங்களகரமான பொருட்களை ஒன்று தான் வெள்ளி. தங்க நகைகளை வாங்குவதே போல தான் வெள்ளி நகைகளையும் பல பேர் விரும்பி வாங்குறாங்க. அப்படி வாங்கும் பொழுது நல்ல நாள் பார்த்து வாங்கணும் என்று நினைப்பார்கள். நல்ல நாள் பார்த்து வெள்ளி நகைகளை வாங்குவதன் மூலம் வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையை பொறுத்த வரைக்கும் வெள்ளி வாங்குவதற்கு உகந்த கிழமையாக வியாழன் கருதப்படுகிறது. ஏனென்று சொன்னால் வியாழக்கிழமையானது குரு பகவானுடைய தொடர்புடையதாக இருக்கிறது. வியாழன் கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்புக்கான கிரகமாகவும் இருக்கிறதால ஆகையால் வியாழக்கிழமை அன்று நீங்கள் வெள்ளி வாங்கினீர்கள்னு சொன்னால் செல்வ செழிப்பு உண்டாகும். மற்றது பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை அன்று வந்து தங்கம் வாங்குவது நல்லது என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதே போல் அட்சய திருதியை அன்று வந்து வெள்ளி வாங்குவது நல்லது. அதே மாதிரி பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்லையும் வெள்ளி வாங்குறது நல்லது. பூச நட்சத்திரம் என்பது மங்களகரமான நட்சத்திரங்களில் ஒன்று. வாஸ்து சாஸ்திரத்தின் படி வந்து பூச நட்சத்திர நாளில் வெள்ளி வாங்குவதன் மூலம் செல்வம் பெருகி அதிர்ஷ்டமும் உண்டாகும்னே சொல்லலாம். பௌர்ணமி நாட்கள் வெள்ளி வாங்குவதற்கு சிறந்த நாட்களாக கருதப்படுகிறது. பௌர்ணமி நாளில் வந்து சந்திரனின் ஆற்றல் அதிகரித்து இருக்கும். இந்த நாளில் வெள்ளி வாங்குவதன் மூலம் வீட்டில் செல்வமும் நேர்மறை ஆற்றலுடன் அதிகரிக்கும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. அதே மாதிரி வெள்ளி பொருட்களை எங்கே வைக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள அலுமாரி அல்லது கபர்ட் போன்ற இடங்களில் வெள்ளி பொருட்களை வைக்கிறது வந்து செல்வத்தை அதிகரிக்க செய்யும். வெள்ளியில் உள்ள நேர்மறை ஆற்றலை அதிகரிப்பதற்கு சுத்தமாக வச்சுக்கொள்ளணும். நீங்கள் வெள்ளி பொருட்களை சுத்தம் இல்லாமல் வைக்கிறது எதிர்மறை ஆற்றலை தரும். பயன்படுத்தாத வெள்ளி பொருட்களை சுத்தம் வைத்து கொள்ளணும். சுத்தம் இல்லாமல் வந்து பொருட்களை வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் உள்ள அதிர்ஷ்டத்தை வந்து குறைக்க செய்யும். இதனால் வெள்ளி பொருட்களை சுத்தமாக வச்சுக்கொண்டு அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமையானது லக்ஷ்மி தேவிக்குரிய நாளாக இருக்கிறது. இந்த கிழமையில் வெள்ளி வாங்குவது நல்லது. இதன் மூலம் வெள்ளி மற்றது பணவரவானது அதிகரிக்கும். வியாழன் மற்றது சனிக்கிழமைகளையும் வெள்ளி வாங்குவது நல்லது. இந்த கிழமைகளை வந்து வெள்ளி வாங்குவது செழிப்பாக கொடுக்கும் என்று வாஸ்து சாஸ்திரம் வந்து கூறுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.